Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இருபது நிமிஷத்தில் ஒரு ப்ளவுஸ் வந்து நார்மல் ப்ளவுஸ் தைக்க முடியும். அது எப்படி அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே இருக்குது. ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். இதில் எந்த எடிட்டுமே பண்ணல, நான் தைச்சதை அப்படியே தான் போட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் இப்போ தான் வந்து தையல் தொழில் பழகுறீங்க, இல்லை இப்போ தான் வந்து நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களாலேயே ஒரு ப்ளவுஸை இருபது நிமிஷத்தை தைக்க முடியும். அது என்னலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து என் கூட சேர்ந்தே தையுங்க. அப்போ உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிறது தெரியும். ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இது நார்மல் ப்ளவுஸு, எனக்கு வந்து கரைப்பகுதி இல்லை, அதனால ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒன் இன்ச்சுக்கு எம்மிங் பண்ணுறதுக்காக நான் தையல் போட்டு எடுக்கிறேன். இந்த வீடியோவில் நான் எந்த எடிட்டுமே பண்ணல, நான் எப்படி தைக்கிறேனோ அதை அப்படியே தான் போட்டிருக்கேன். நான் எப்போவுமே வந்து ஃபஸ்ட்டு கையை தான் ரெடி பண்ணுவேன். இது வந்து நான் வந்து ஒட்டு போடுறதா இருந்தாலும் சரி, இல்லை வந்து நார்மலாக தைக்கிறதா இருந்தாலும் சரி, நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி தான் கையை வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடுவேன். இதுக்கப்புறமா நான் தச்சு முடிச்சாச்சு கையை. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அளவு ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை நம்ம ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணி எடுக்கிறேன். எப்போவுமே வந்து நான் கையை வந்து எக்ஸ்ட்ரா தான் எடுத்திருப்பேன். நான் எப்போவுமே கட் பண்ணும்போது ஒரு ஆஃப் இன்ச் இல்லை ஒன் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா தான் தையலுக்காக வேணும் அப்படிங்கிற மாதிரி விட்டுருப்பேன். அதுக்கப்புறமா கரெக்டான அளவு மெஷர் பண்ணி அதை வந்து கட் பண்ணி எடுத்துருவேன். அந்த மாதிரி தான் நான் கையை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்து கையில் வந்து டவுட் கேட்குறது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து குடஞ்சி கட் பண்ண மாட்டீங்களாக்கா ஃப்ரண்ட்டில் அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. நான் இது வரைக்கும் அப்படி கட் பண்ணதே கிடையாது. எனக்கு இது கரெக்டாக தான் இருக்குது, அதனால நான் கட் பண்ணது கிடையாது. உங்களுக்கு வந்து நீங்கள் குடஞ்சி தான் ஒரு சைடு கட் பண்ணுவீங்க அப்படின்னா அந்த மாதிரியே ஃபாலோ பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு அடுத்து வந்து நம்ம கையில் வந்து என்னெல்லாம் டவுட் கேட்பாங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து கையை வந்து கூட்ட சொல்லியிருக்காங்கக்கா. அதாவது அஞ்சு இன்ச்சு கை தான் எனக்கு அளவு ப்ளவுஸாக கொடுத்துருக்காங்க. ஆனால் என்கிட்ட வந்து ஒரு எட்டு இன்ச்சுக்கு கை வந்து அளவு கேட்குறாங்க அப்படின்னா நான் ஆம்கோலை வந்து கா ஜாஸ்தி பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி கொஷின் கேட்குறீங்க. இதில் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்கள் வந்து அஞ்சு இன்ச்சு வைக்கும்போது ஒரு அஞ்சே கால் இன்ச் வந்து ஆம்கோல் வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எட்டு இன்ச் வைக்கும்போது அஞ்சரை இன்ச்சு அஞ்சே முக்கால் இன்ச்சு கண்டிப்பாக வச்சாதான் உங்களுக்கு கை வந்து உள்ளே போகும். அதனால கண்டிப்பாக ஆம்கோல் வந்து ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா தான் வைக்கணும். கையில் இந்த டவுட் மட்டும் தான் என்கிட்ட கேட்பீங்க. இதுக்கப்புறமா நான் கிராஸ் பீஸ் வந்து தச்சிட்டு இருக்கேன். கிராஸ் பீஸ்க்கு வந்து எல்லா துணியும் முதல்ல வந்து அட்டாச் பண்ணி எடுக்கிறேன். இதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஃபுல்லாக வந்து லென்த்தாக வந்து மடித்து எடுப்பேன். அதுக்கப்புறமா அதில் உள்ள பிசுறு எல்லாமே கட் பண்ணுவேன். எப்போவுமே ஒரு ப்ளவுஸ் தைக்கும்போது எவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிறத வந்து நம்ம தைக்கிற ஸ்பீடில் பொறுத்து தான் இருக்குது. நான் இந்த மிஷினில் தைக்கிறதுனால தான் நான் வந்து சீக்கிரமாக தைக்கிறேனான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நான் வந்து நார்மல் மிஷினில் தைச்சாலும் நான் இதே மெத்தடில் தான் தைப்பேன். இதுலேருந்து எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து எக்ஸ்ட்ரா ஆகுற மாதிரி இருக்குமே தவிர மற்றபடிக்கு கரெக்டாக இருபது நிமிஷம் தைச்சிருவேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, நான் வந்து இப்போ கிராஸ் பீஸ் வந்து தைச்சி முடிச்சுட்டு அதில் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து தையல் அங்கங்கே அன்இவனாக இருக்கும்.
அதை வந்து நான் கட் பண்ணி எடுக்கிறேன். எப்போவுமே ஒரு ஒரு இப்போ கையை ரெடி பண்ணுறேன் அப்படின்னா கையை வந்து கரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணி வைக்கணும். கிராஸ் பீஸுமே வந்து சைடில் உள்ள கிளாத் எல்லாத்தையுமே அப்போவுமே கட் பண்ணுறோன்னா இந்த வேலை வந்து முடிஞ்சிரும். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வச்சு தச்சு பார்க்கும்போது நீங்கள் கை தைக்க ரெடி பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது, இந்த கிராஸ் பீஸ் ரெடி பண்ண எவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிறத நோட் பண்ணிட்டே வாங்க. அப்போ தான் எந்த இடத்துல உங்களுக்கு ஜாஸ்தியாக டைம் ஆகுது அப்படிங்கிறது தெரியும். ஒன் ஹவர் தைக்கிறேங்க்கா அப்படின்னு சொல்கிறவங்க கூட மேக்ஸிமம் முப்பது நிமிஷத்துலேயாவது இந்த ப்ளவுஸை தைக்க முடியும் இந்த ட்ரிக்கெல்லாம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா. இதுக்கப்புறம் நான் பட்டி வந்து ரெடி பண்ணுறேன். பட்டிக்கு வந்து எனக்கு வந்து ரெண்டு பீஸ் வந்து க்ரீன் கலரில் இருக்குது, ஒரு பீஸ் வந்து எனக்கு நான் வந்து பிங்க் கலரில் வச்சுருக்கேன். என்கிட்ட க்ரீன் கலர் கிளாத் வந்து இல்லை, அதனால நான் அதை வச்சுருக்கேன். உள் பக்கமாக போகிறதுனால அது எதுவும் விசிபிளாக தெரியாது, அதனால் வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து ஒரே கலரில் கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரே கலர்லேயே வைங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, எப்போவுமே வந்து என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு ஒரு மீட்டர் துணி போதுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. ஒரு எந்த சைஸில் இருக்கிறவங்கனாலும், அதாவது முப்பத்தி எட்டு சைஸ் வரைக்கும் இருக்கிறவங்க ஒரு மீட்டர் எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒட்டு போடாமையே நம்ம வந்து ப்ளவுஸ் தைச்சும் கொடுக்க முடியும். அதுக்கு மேலே இருக்கிறவங்க ஒன்று பத்து ஒன்னே கால் அந்த மாதிரி எடுத்து கொடுத்தாங்கன்னா அவங்களுக்குமே தாராளமாக பட்டியிலேருந்து எல்லா பீஸுமே நம்ம அவங்க துணியிலேருந்தே எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் கஸ்டமர்கிட்ட கஸ்டமர் வந்து உங்ககிட்ட கேட்குறாங்க, அக்கா எனக்கு வந்து எவ்வளோ துணி எடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு பத்து பாயிண்ட் எக்ஸ்ட்ரா எடுத்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க. ஏன்னா சில பேருக்கு வந்து எவ்வளோ எடுக்கணும்னே தெரியாது. சில க டெய்லர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எண்பது பாயிண்ட் எடுத்து கொடுத்தாலும் தச்சு கொடுத்துருவாங்க ஒட்டு போட்டு. ஒரு சிலர் வந்து அதை சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து இல்லைக்கா இது பத்தாது அப்படின்னு சொன்னோன்னா அந்த அக்காலாம் அப்படிதான்க்கா தச்சு கொடுத்தாங்க, நீங்கள் என்ன பத்தாதுன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் தான் அதை வந்து புரிய வைக்கணும். பட்டிக்கு வந்து உங்களோட கிளாத்தே வேணும், ஒரே கலரில் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு பத்து பாயிண்ட் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா உங்கள் துணியிலே வந்து நான் தச்சிருவேங்க்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். இது சில பேருக்கு தெரியாது. கண்டிப்பாக வந்து ஒரு தொ தொண்ணூறு இல்லை ஒரு ஒரு மீட்டர் எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக தேர்ட்டி எயிட் சைஸ் வரைக்கும் உங்களால் வந்து ஒட்டு போடாமே தைக்க முடியும். Forty, forty two, forty four அப்படின்னு வரும்போது ஒன்னேகால் மீட்டர் வந்து எடுக்க சொல்லணும். இதை வந்து கரெக்டாக வந்து நீங்கள் கஸ்டமர்கிட்ட சொல்லிடுங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து நான் பட்டி வந்து ரெடி பண்ணிட்டேன். எனக்கு பட்டி ரெடி பண்ணதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா எந்த சைடு, அதாவது நம்ம ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் வைப்போம்ல அந்த மாதிரி நான் வச்சுட்டு அளவு ப்ளவுஸை வச்சு என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதில் உள்ள அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நான் வந்து கரெக்டாக மெஷர் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், எப்போவுமே நான் வந்து ஒரு ஒரு ஒன்று தச்சு முடிக்கிறேன் அப்படின்னா அதை வந்து மெஷர் பண்ணி பார்த்துட்டு தான் நான் வந்து கட் பண்ணுறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது பண்ணியுமே எனக்கு வந்து இருபது நிமிஷத்தில் முடியுது அப்படின்னா, ஒரு சிலர்லாம் சொல்கிறீங்க அக்கா நீங்கள் வந்து கரெக்டாகவே கட் பண்ணீங்கன்னா இன்னும் சீக்கிரமாகவே தைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. எனக்கு வந்து எதுக்காக இந்த நான் ஹாஃப் இன்ச்சு ஒரு ஒரு ஒன் இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா விடுறேன் அப்படின்னா, ஒரு சில கஸ்டமர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா திடீர்னு ஃபோன் பண்ணி நம்ம தச்சுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு அரை இன்ச் வந்து ஹைட்டை கொண்டு கூட்டுங்கக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால தான் நான் எப்போவுமே எக்ஸ்ட்ரா வச்சு வச்சு கட் பண்ணுறேன். இப்போ என்னெல்லாம் நம்ம முடிச்சிருக்கோம் அப்படின்னா பட்டி ரெடி பண்ணி வச்சிட்டோம், கிராஸ் பீஸும் ரெடி பண்ணி வச்சாச்சு, கையுமே நமக்கு ரெடியாக இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரண்ட்டுக்கு வந்துட்டோம். ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து ஷோல்டர் தைக்க போகிறோம். எல்லா தையலுமே வந்து ரெண்டு தையல் போடுங்க. அதே மாதிரி லாக் ஸ்டிச் வந்து போடுங்க. பிரிஞ்சு போகாமல் இருக்கணும் அப்படின்னா ரெண்டு ஸ்டிச் போட்டு எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரெண்டு பக்கமுமே நான் வந்து ஷோல்டர் கரெக்டாக ஆம்கோல் கிட்ட கரெக்டாக இருக்கா ரெண்டு பீஸும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் வந்து ரெண்டு தையல் வந்து போடுறேன். இந்த வீடியோவில் நான் எந்த எடிட்டுமே பண்ணல, எந்த ஸ்பீடுமே பண்ணல. நான் நார்மலாக தைக்கிறது தான் அப்படியே வீடியோவாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறமா சென்டரில் உள்ள நமக்கு வந்து கட் பண்ணி எடுப்போம்ல, அதை வந்து நான் எடுத்துட்டேன். இப்போ வந்து நான் டாட் பிடிக்க போகிறேன். இந்த மூணு டாட் பிடிக்கிறதுல நிறைய பேருக்கு என்ன டவுட்னா, அக்கா எனக்கு வந்து ஷார்ப்பாக கேட்குறாங்க, எனக்கு ஷார்ப்பாக வர மாட்டேங்குது, சப்பையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. ஒரு சிலருக்கு வந்து ஷார்ப்பாக வேண்டான்னு சொல்கிறாங்க, அக்கா எனக்கு கம்மியாக வேணும்னு கேட்குறாங்க அப்படிம்பாங்க. அதோட அகலத்தை கூட்டுறதும் நீளத்தை கூட்டுறதை வச்சு தான் உங்களால் வந்து அந்த ஷார்ப்பை கம்மி பண்ணவும் முடியும், ஷார்ப்பை வந்து ஜாஸ்தி பண்ணவும் முடியும். அதனால அதில் தான் நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கணும். மேக்ஸிமம் வந்து ஒரு ஒன்றரை இன்ச் வந்து அகலம் வச்சு நீங்கள் ஒரு ரெண்டரை இன்ச் மூணு இன்ச் வந்து கரெக்டாக ஹைட் வச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட் டாட்டுக்கு கரெக்டாக இருக்கும். நான் அந்த மெத்தடில் தான் நான் தைக்கிறேன். எனக்கு வந்து கஸ்டமர் ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை நான் அப்படியே கொடுத்துருவேன். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து கஸ்டமர் ப்ளவுஸ்லேயே வந்து ஃப்ளாட்டாக தான் இருக்கும். அதனால அதில் உள்ளதே நம்ம வச்சுட்டோம்னா நமக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு நான் நார்மலாக சொல்கிறது இந்த மெஷர்மெண்ட் வந்து. அதே மாதிரி நான் இந்த மூணு டாட்டுமே பிடிச்சு எடுக்கும் போதும் லாக் ஸ்டிச் போட்டு தான் எடுப்பேன். ஏன்னா பிரிஞ்சு போயிடக்கூடாது. அதனால நீங்கள் அந்த ஸ்டிச்சை வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று நம்ம வந்து போடுவோம்ல, அந்த மாதிரி ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு சீக்கிரமாக பிரியாமல் இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா லைனிங் ப்ளவுஸை கொடுத்துட்டு நார்மல் ப்ளவுஸ் தைக்க சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம லைனிங் மாதிரியே ஃபஸ்ட்டு தச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு இன் அதாவது ஹாஃப் இன்ச்சில் ரெண்டு பக்கமுமே ஒரு தையல் போட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ப்ளவுஸ்க்கு போடுற ப்ளவுஸுக்கு கரெக்டாக வந்துடும். ஏன்னா நார்மல் ப்ளவுஸை விட லைனிங் ப்ளவுஸ் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். ஏன்னா நார்மல் ப்ளவுஸ் வந்து நமக்கு இழுவை கொடுக்கும், நான் லைனிங் ப்ளவுஸ் வந்து அந்த அளவுக்கு இழுவை கொடுக்காது. அதனால அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கரெக்டாக வரும். இல்லைக்கா எனக்கு அது வந்து கரெக்டாக வராது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்டேயே வந்து நார்மல் ப்ளவுஸ் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுருங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, நிறைய பேர் டவுட் கேட்குறது, இப்போ வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ் கொடுக்குறாங்கக்கா, அதை வச்சு லைனிங் தைக்க சொல்கிறாங்க அப்படின்னா நார்மல் ப்ளவுஸை விட லைனிங் ப்ளவுஸ் வந்து பெருசாக தான் இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு சேரும், இல்லைன்னா உள்ளேயே போகாது. அதையுமே கரெக்டாக பார்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து லைனிங் தைக்கும் போது லைனிங் ப்ளவுஸை அளவாக கேளுங்க, நார்மல் தைக்கும் போது நார்மல் ப்ளவுஸை வந்து அளவாக கேளுங்க. இன்னும் ஒரு சிலருக்கு டவுட் என்ன அப்படின்னா, அக்கா நான் வந்து லைனிங் ப்ளவுஸ் ஒரு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க, அதை வச்சுட்டு ஒரு டிசைன் கேட்குறாங்க, அதில் நான் எந்த மாற்றமும் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் நெக்கில் தான் டிசைன் கேட்குறாங்க, அதனால நீங்கள் எந்த மாற்றமுமே பண்ண வேண்டாம். மெஷர்மெண்ட் எல்லாமே அதே ப்ளவுஸில் உள்ளதே அப்படியே எடுத்துட்டு அகலம் மட்டும் கூடாமல் பார்த்துக்கணும். கழுத்து அகலம் வந்து ஒரு டிசைன் வைக்கும்போது கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் நம்ம கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு மா மாடல் ப்ளவுஸ் தைக்க சொல்கிறாங்க அப்படின்னாலும் சேம் அளவு வச்சு நம்ம தைக்க முடியும். இப்போ வந்து பட்டியுமே நான் ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணிட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கொக்கி பட்டி வீப்பட்டி இது ரெண்டுமே வந்து ஜாயின் பண்ணுறேன். எப்போவுமே வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எப்பவும் ரெகுலராக எப்படி தைப்பீங்களோ அப்படி தைங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி தைக்காதீங்க. நான் எல்லா வீ நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் இதை. என்னென்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் கை தான் ரெடி பண்ணுவீங்கன்னா கையை ரெடி பண்ணிவிட்டு அப்படியே போங்க.
இல்லை நான் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டு தான்க்கா ரெடி பண்ணுவேன் அப்படின்னா ஃப்ரண்ட்டு பேக்கு அப்படி போங்க. உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து கரெக்டாக டெய்லி பண்ணும்போது ஒரு ஒரு ட்ரைனிங் வந்து ஆயிருப்பீங்க, இப்படி தான் நான் தைக்கிறேன்னு. அந்த மெத்தட்லேயே தைச்சிங்கன்னா தான் கொஞ்சம் சீக்கிரமாக தைக்க முடியும். காலையிலே வந்து நான் ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் தைக்க போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் வந்து ஈஸியாக உங்களுக்கு தெரியும்ல, இந்த ப்ளவுஸ் வந்து எனக்கு ஈஸியாக முடிச்சிடலாம், சீக்கிரமாக முடிச்சிடலாம், அந்த மாதிரி ப்ளவுஸை ஃபஸ்ட்டு எடுத்து தைங்க. அதுக்கப்புறம் அடுத்த ப்ளவுஸை தைங்க. இன்னொன்று மாடல் ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா மேக்ஸிமம் வந்து லாஸ்ட்டாக அந்த ப்ளவுஸை தைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா ஒரு மாடல் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகுதுன்னா அந்த டைமிங்லேயே ஒரு ப்ளவுஸ் தான் தைச்ச மாதிரி இருக்கும். அதனால நார்மலாக தைக்கிறதெல்லாம் தைச்சிட்டு கடைசியாக நீங்கள் மாடல் ப்ளவுஸ் தைச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து எனக்கு லைவாக வந்து இருபது நிமிஷத்தை தைச்சி காமிங்கக்கா அப்படிங்கன்னு சொன்னதுனால தான் இந்த வீடியோ வந்து இருபது நிமிஷமும் ஃபுல்லாக வந்து நான் அப்படியே தான் போட்டிருக்கேன். நான் எந்த எடிட்டும் பண்ணல, எந்த இதுவும் ஸ்பீட் பண்ணவும் இல்லை. நான் எப்படி எப்பவும் தைப்பனோ அதே மெத்தடில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா லைவ் போடும்போது நிறைய பேருக்கு வந்து நான் தைக்கிறது தெரியலக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதனால தான் இந்த வீடியோவை நான் செப்பரேட்டாக எடுத்து உங்களுக்கு வந்து வீடியோவாக போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கரெக்டாக வந்து வீப்பட்டி வந்து அடிச்சிட்ருக்கேன். எப்போவுமே வந்து தைக்கும்போது ஒரு ப்ராப்பரான கரெக்டான மெஷர்மெண்ட்டில் இருக்கா அப்படிங்கிறத அப்பப்போ செக் பண்ணிகிட்டே தான் நீங்கள் தைக்கணும். எந்த இடத்துலையும் பிரிக்கிற மாதிரி நமக்கு ஒரு வேலை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல நீங்கள் கவனமாக இருக்கணும். இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து பேக் சைடு வந்து நம்ம ரெண்டு இன்ச் வந்து மடிச்சு அடிக்கிறதுக்காக பின்னாடி நம்ம விட்டுருப்போம். அந்த இடத்த தான் நான் கரெக்டாக வச்சு பார்த்துட்டு ஃப்ரண்ட்டை மேலே போட்டு கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து நான் ஒரு மடித்து ரெண்டு தையல் போட போகிறேன். இதுதான் வந்து இப்போ வந்து நமக்கு ஃப்ரண்ட்டும் முடிஞ்சிட்டு இந்த தையல் போட்டு கொடுத்தோன்னா பேக்கும் முடிஞ்சிட்டு இனிமேல் வந்து கை ஜாயின் பண்ணணும், கிராஸ் வந்து ஜாயின் பண்ணணும், கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணணும், டாட் பிடிக்கணும், அப்புறம் வி தைக்கணும். இது எல்லாம் தான் இருக்குது மிச்சம் இருக்குது. இப்போவுமே நான் வந்துட்டு நமக்கு எவ்வளோ நேரம் ஆகிருக்கு அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ இதுக்கு எ நான் ப்ளவுஸ்லேயே எதுக்காக ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னா கை ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணுறது, அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் வந்து லேட் ஆகும். அதே மாதிரி ஒரு ப்ளவுஸ் வந்து தைக்கும் போதே நீங்கள் வந்து உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க. இந்த ப்ளவுஸை வந்து என்னால் இவ்வளோ நிமிஷத்தில் தைக்க முடியும் அப்படிங்கிறத நீங்களே வந்து உங்களை குறைச்சி மதிப்பிடாதீங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ப்ளவுஸில் வந்து தெளிவாகவே போட்டிருக்கேன். இடுப்பு சுற்றளவை பேக் சைடு வந்து ரெண்டாக மடித்து போட்டு அளவு ப்ளவுஸ்லையும் நான் மெஷர் மெஷர் பண்ணி எடுத்துட்டு அதில் டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச் சேர்த்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் நான் வந்து கொக்கி சைடு இருக்குல்ல அந்த பக்கம் வந்து அளவு ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதை கரெக்டாக வந்து மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி மேல் பக்கமும் எல்லாருக்கும் இந்த ஆம்கோல் கிட்ட தான் டவுட் இருக்கு. மேல் பக்கமுமே நான் கரெக்டாக மார்க் பண்ணுறேன்ல, இந்த இடம் வந்து கரெக்டாக இருக்காது. ஏன்னா இது ரஃபாக தான் நான் வந்து கேல்குலேட் பண்ணி மார்க் பண்ணியிருக்கேன், வச்சு பார்த்துருக்கேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா நேராக வந்து அந்த டா அந்த பின்னாடி வந்து நம்ம மார்க் பண்ண இடமும் ஃப்ரண்ட்ல மார்க் பண்ண இடமும் ஒன்றா வச்சுட்டு அந்த சைடில் வந்து ஆம்கோல் கிட்ட ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எனக்கு தைய கொஞ்சம் வந்து துணி வந்து தூக்கிட்டு இருக்கு. இதை வந்து கரெக்டாக நம்ம வந்து வச்சாதான் நமக்கு வந்து அன்ஈவனாக வராமல் இருக்கும். இந்த ஆம்கோல் கிட்ட வந்து முன்னை பின்னே இருக்குக்கா, எனக்கு ப்ளஸ் மாதிரி சிம்பிள் வர மாட்டேக்கு அப்படின்னு சொல்கிறவங்க கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதில் ஒரு கால் இன்ச்சு இல்லை ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கு கூட இருக்குக்கா அப்படின்னா அதை கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் கை ஜாயின் பண்ணுங்க. கையை அப்படியே வச்சு நம்ம ஜாயின் பண்ணிட்டோம்னா அது கண்டிப்பாக வந்து அன்ஈவனாக தான் வரும், அப் அண்ட் டவுனாக வரும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு அந்த இடத்துல வந்து ப்ளஸ் சிம்பிள்லாம் வராது. இதில் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்கு என்ன டவுட் வரும் அப்படின்னா, அக்கா வந்து நம்ம வந்து கை கிட்ட ஆம்கோல் கிட்ட கட் அந்த கால் இன்ச் கட் பண்ணதுனால எதுவும் பாதிப்பு வராதா அப்படின்னு கேட்டால் அது பெரிய விஷயம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் நம்ம கட் பண்ணும்போது நமக்கு ஒரு கால் இன்ச்சோ இல்லை ஒரு ஒரு சின்ன கோடு அளவுக்கு ஒரு வருது அப்படிங்கிறதுலாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு அப்படி வந்தாதான் உங்களுக்கு வந்து ஏதோ ப்ராப்ளம் அங்கே ஆயிட்டு அப்படிங்கிறது அர்த்தம். இந்த கால் இன்ச்சு அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக சைஸ் பண்ணி கரெக்டாக வெட்டி விட்டுட்டு திரும்ப கையை ஜாயின் பண்ணிங்கன்னா நீங்கள் கரெக்டாக இருக்கும். எனக்கு எப்போவுமே ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஒரு பாயிண்ட் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் அதை கட் பண்ணி எடுத்துட்டு கை ஜாயின் பண்ணேன்னா எனக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் நான் எப்போவுமே கட் பண்ணி தைக்கிறேன். அதே மாதிரி மூணு தையல் வந்து நம்ம எப்பவும் போல் நம்ம வந்து கை ஜாயின் பண்ணதுக்கப்புறம் மூணு தையல் அந்த தையல் எப்போவுமே போடுவேன். இது போக ஒரு சிலர் வந்து அந்த பிசிறு தெரியக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா உள் பக்கமாக மடித்து நான் அந்த தையலும் போட்டு கொடுப்பேன். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸை வந்து தைக்கணும்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸில் வந்து என்னென்ன மிஸ்டேக் வந்து சொல்லியிருக்காங்க, அதாவது இதுக்கு முன்னாடி நான் ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்துருக்கேங்க, இந்த மிஸ்டேக்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் தான் ஃபஸ்ட்டு வந்து கரெக்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா என் கையில் வந்து கேட்குறது இது ஒன்று தான், அந்த சைடில் வந்து எனக்கு தூக்கிட்டு இருக்குக்கா ஆம்கோல் கிட்ட அப்படிங்கிறதுலாம் என்ன பிரச்சனைனா, நீங்கள் கரெக்டாக வந்து ஆம்கோல் கட் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த துணி வந்து மேலே சைடில் வந்து தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் ஆம்கோல் வெட்டும்போது கரெக்டாக அளவு ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட்டில் இருக்குது, எப்படி வெட்டியிருக்காங்களோ அதே மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக வெட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த தூக்குறது, அந்த இடத்துல சுருக்க விழுறது இந்த மாதிரி இதெல்லாம் இல்லாமல் இருக்கும். கை வந்து ஜாயின் பண்ணுறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து அளவு ப்ளவுஸை வச்சு மெஷர் பண்ணி மெஷர் பண்ணி தான் நான் வந்து தைக்கிறேன். எந்த இடத்துலையுமே வந்து நான் அதை கவனிக்காமல் விடலை. ஏன்னா நீங்கள் வந்து தைக்கும்போது இந்த வேலையும் சேர்த்து தான் நம்ம பண்ணணும். ஸ்பீடுங்கிறது ஒவ்வொன்றுக்கும் தைக்கும் போதும் நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் செக் பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்ப பிரிக்கிற வேலை வந்து நமக்கு கம்மியாக இருக்கும். அதனால தான் நான் எப்போவுமே வந்து எல்லா ப்ளவுஸுமே என்னோட மொதல் வீடியோலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நான் எப்போவுமே வந்து அந்த மாதிரி தான் நான் வந்து அளந்து அளந்து தான் தைப்பேன். அது எனக்கு வந்து பழகிருச்சு. ஆனாலும் இருபது நிமிஷத்தில் என்னால் தைக்க முடியுது அப்படின்னா நான் டெய்லி வந்து ப்ராக்டிஸாக தைக்கிறதுனால. ஒரு சிலருக்கு தோணும், எப்படிக்கா இருபது நிமிஷம் தைக்க முடியும், என்னாலலாம் முடியல அப்படின்னு. டெய்லி நம்ம ஒரு ஒரு விஷயத்த வந்து ப்ராக்டிஸாக பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அது சீக்கிரமாக முடியும். நம்ம வந்து ஒரே நாளில் வந்து இருபது நிமிஷம் தைக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நம்ம ப்ராக்டிஸில் தான் அது வந்து ஜாஸ்தியாக, அதாவது ஸ்பீடாக தைக்கிறதுக்கு நமக்கு வந்து பழகும் கை. அதனால தான் நான் எப்போவுமே உங்கள்கிட்ட சொல்லுவேன், நீங்கள் வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், டெய்லி தைங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ரீசன் அதுதான்.
இப்போ ஒரு சைடு வந்து தையல் போட்டு எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இன்னொரு தையல் போட்டு எடுக்கிறேன். எந்த தையலுமே ஸ்டார்ட் பண்ணும்போதும் சரி ஃபினிஷ் பண்ணும்போதும் சரி ரெண்டு தையல் போட்டு எடுங்க. அப்போ தான் அந்த இடம் வந்து பிரியாமல் இருக்கும். இன்னொன்று சைடில் இருக்க மீதி கிளாத் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துருங்க. ஒரு சிலருக்கு இந்த பிசர்லாம் கொஞ்சம் மடக்கி அடிச்சு கொடுங்கக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அவங்களுக்கு நான் மடிச்சு அடிச்சு கொடுப்பேன். மற்றபடிக்கு நார்மலாக நம்ம வந்து அது குத்துற குத்தலை அப்படின்னா அப்படியே விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில கிளாத் வந்து குத்தும், நமக்கு வந்து அந்த இடத்துல ஆம்கோல் கிட்ட வந்து குத்தும். அதனால நம்ம அதை வந்து மடிச்சு அடிக்கணும். இந்த மாதிரி தான் நான் வந்து ப்ளவுஸ் தைக்கிறேன். இன்னொரு சைடும் நான் வந்து இப்போ கை ஜாயின் பண்ண போகிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து we side, we வைப்போம்ல அந்த சைடு வந்து நான் மார்க் பண்ணி எடுக்கிறேன். அளவு ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதை அப்படியே தான் நான் மார்க் பண்ணி எடுக்கிறேன். இதுக்கப்புறமா இது வந்து மேலே இருக்கிறது மட்டும் நான் ரஃபாக தான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் வந்து எனக்கு பேக் சைடில் இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணியிருக்கேன், அந்த இடத்தையும் கரெக்டாக வந்து வச்சுட்டு எனக்கு இதுலேயுமே எக்ஸ்ட்ரா வந்து கிளாத் இருக்குது. பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும், ஒரு ஆஃப் அன் இன்ச்சுக்குள்ளே இருக்குது அப்படின்னா அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் கை ஜாயின் பண்ணலாம். அதுக்கு மேலே இருக்குது அப்படின்னா நம்ம ஏதோ ஒரு இடத்துல வந்து ஃபால் பண்ணியிருக்கோம், அதாவது தப்பாக கட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதான் விஷயம். அதனால நீங்கள் வந்து அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. எப்போவுமே வந்து உங்களுக்கு கையும் ஆம்கோலும் ஜாயின் பண்ணுற இடம் வந்து கரெக்டாக வந்து எனக்கு ஆம்கோல் கிட்ட வந்து ப்ளஸ் சிம்பிள் வேணும்க்கா, எனக்கு ரெண்டும் கரெக்டாக ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டு பக்கமும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் வந்து எனக்கு ஷோல்டர் வந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால அதையும் சேர்த்து கட் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து கட் பண்ணுங்கள். ப்ளவுஸ் தைக்கிறதுல வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொன்று என்ன அப்படின்னா ஒரு சிலர் ரெண்டு கேட்குறது, அதே மாதிரி ஒரு சில கஸ்டமருக்கு வந்து ப்ளவுஸ் கொடுக்கும்போதே அந்த ப்ளவுஸ் வந்து அவங்களுக்கு பத்துமா பத்தாதாங்கிறத பார்த்துட்டு நீங்கள் தெளிவாக சொல்லிடுங்க. வாங்கி வச்சுட்டு அவங்க ரெண்டு நாள் கழித்து நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு துணி பத்தாதுக்கா அப்படின்னு சொன்னோன்னா கண்டிப்பாக டென்ஷன் ஆவாங்க. அதனால இந்த விஷயத்த கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா ஒரு கஸ்டமர் வந்து ப்ளவுஸ் கொடுக்க வர்றாங்க அப்படின்னா சாரியில் உள்ள கிளாத்தாக இருந்தாலும் சரி, அவங்க எடுத்துகிட்டு வர கிளாத்தாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பாயிண்ட் இருக்குது, ஒரு மீட்டர் இருக்கா, எண்பது பாயிண்ட் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அந்த சைஸ் அவங்களுக்கு போதுமா போதாதாங்கிறத சொல்லுங்கள். இன்னொன்று என்ன அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ஒரு தடவை கிளாத் போட்டு தச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா வட்ட வட்டம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதே மாதிரி கம்மியாக தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அதனால ஒரு தடவை வந்து இதில் தைக்க முடியாதுன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா இன்னொரு தடவை அவங்க எடுக்கும்போது கரெக்டாக எடுத்துகிட்டு வருவாங்க. நிறைய கஸ்டமருக்கு வந்து தெரியாமல், அதாவது ஒரு சில இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா கடையிலே உங்களுக்குலாம் வந்து தொண்ணூறு பாயிண்ட்ல தைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ நிறைய இடத்துல வந்து எண்பதுக்கு கீழே வந்து பாயிண்ட் கொடுக்கறதே கிடையாது, ஒரு மீட்டர் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம கஸ்டமர் வந்து அதில் ஒரு பத்து பத்து ரூபா தான் முன்ன பின்ன வரும், அந்த பத்து பாயிண்ட் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால அதை வந்து கவனிக்காமல் எடுப்பாங்க. அதனால நீங்கள் ஒரு தடவை வந்து அவங்களுக்கு அது வந்து செட் ஆகலை, அந்த இடத்துல வந்து ஒட்டு போடுற மாதிரி தான் வருது அப்படின்னா நீங்கள் ஒரு வாட்டி சொல்லிடுங்க. அப்போ தான் அவங்க கரெக்டாக வந்து கண்டிப்பாக எடுத்து கொடுப்பாங்க. இப்போ வந்து இன்னொரு கையுமே நான் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். க ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா நம்ம வந்து சு மூணு தையல் போட்டுட்டு போடல சைடில், அந்த தையல் தான் போடுறதுக்கு நான் மார்க் பண்ணி எடுக்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொன்று ஒவ்வொரு ப்ளவுஸ்லையுமே நீங்கள் இப்படி தைச்சிங்க அப்படின்னாலே உங்களால் இருபது நிமிஷத்தில் உங்களால் கண்டிப்பாக தைக்க முடியும். முடியாது அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா எதுவுமே நம்மளால் முடியாது. முடியும் நம்ம நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக முடியும். நானுமே வந்து ஒன் ஹவர் தைக்கிற டைம்லாம் இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளால் வந்து டெய்லி ப்ராக்டிஸ் ஆகும்போது தானாக வந்து குறைஞ்சிரும். நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயாவது மினிமம் தைக்கிற மாதிரி பாருங்கள். உங்கள் டைமை வந்து கொஞ்சம் சேவ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் தீபாவளிக்கு நீங்கள் தைக்கும்போது நிறைய ப்ளவுஸ் தைச்சி நிறைய சம்பாதிக்கவும் முடியும். ஏன்னா அவசர நேரத்தில் வந்து நம்ம வந்து இப்படி மெதுவாக உட்காந்து தைச்சோன்னா கண்டிப்பாக ஒரு நாலு ப்ளவுஸ் தைக்கிறது கூடயே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், இப்போவுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இன்னும் ஒரு மாதம் இருக்குது. இதுக்குள்ளே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணி ஒரு நாற்பது நிமிஷம் முப்பது நிமிஷத்தில் ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தான் அது ஈஸி. ரொம்ப நை லேட் நைட் உட்காந்து தைக்கணுங்கிற அவசியம் வந்து இருக்காது. மொத்த ப்ளவுஸ்லேயே வந்து நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களால் வந்து அதை சரி பண்ண முடியும். ஆனால் ஒரே ஒரு தப்பு மட்டும் பண்ணக்கூடாது. என்னென்னா நெக்கை வந்து எக்ஸ்ட்ரா வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வெட்டிட்டீங்க அப்படின்னா அதை ஒன்றுமே பண்ண முடியாது. அது எப்படி நம்ம ஷோல்டரில் வந்து நம்ம தையல் போட்டு கொடுத்தா கூட ஏதோ ஒரு அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். அதனால நெக்கு கட் பண்ணும்போது மட்டும் ரொம்ப கவனமாக கட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இப்போ ஒரு அஞ்சு இன்ச்சு இருக்க இடத்துல நாலரை இன்ச்சு கட் பண்ணிட்டு கூட திரும்ப நீங்கள் தச்சு அந்த லாஸ்ட்டு கிராஸ் பீஸ் அடிக்கும் போது கூட பார்த்து நம்ம திரும்ப கட் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் கம் ஜாஸ்தியாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம கம்மி பண்ண முடியாது. அதனால நீங்கள் எப்போவுமே நெக்கு வந்து கட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக தைக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு ஷோல்டர் வந்து வெளியில் விழுது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் ரீசன் என்னன்னா நம்ம அகலமாக நம்ம கட் பண்ணுறதுனால மட்டும்தான் நம்ம ப்ளவுஸ் வந்து ஷோல்டரில் இல்லாமல் ஷோல்டரை விட்டு வெளியே போகுது. கழுத்து விஷயத்துல ரொம்ப கவனமாக இருங்க. டெய்லர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷோ கழுத்துக்கிட்ட வந்து நீங்கள் என்ன தப்பு பண்ணாலும் உங்களுக்கு வந்து அது ரெண்டு வேலை தான். அது என்னதான் நம்ம கரெக்ட் பண்ணி கொடுத்தாலும் சரி, கரெக்ட் பண்ண முடியுங்கிறது கரெக்டு. ஆனால் எப்படி க அது வந்து அன்கம்ஃபர்டபுளாக அவங்களுக்கு இருக்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர மற்றபடிக்கு அது கரெக்டாக வராது. அதனால நெக்கு விஷயத்துல மட்டும் கரெக்டாக இருங்க. அதே மாதிரி அந்த நமக்கு வந்து ஷோல்டர் கிட்ட வந்து அந்த துணி தூக்கிட்டு இருக்காத மாதிரி ப்ளவுஸ் தைச்சிட்டிங்கனாலே போதும், நீங்கள் அதை பர்ஃபெக்டாக தைக்கிறீங்கன்னு அர்த்தம். இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களால் வந்து நிறைய கஸ்டமரையும் உருவாக்க முடியும், உங்களால் நல்லா தச்சும் கொடுக்க முடியும். மேக்ஸிமம் என்னால் என்னெல்லாம் தப்பு வருமோ ப்ளவுஸில் அது எல்லாமே நான் சொல்லிட்டேன். இந்த ப்ளவுஸில் வந்து எனக்கு கிராஸ் பீஸை வந்து மடித்து தான் அடிக்க சொல்லியிருக்காங்க. எம்மிங் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒரு தையலோட முடிச்சுக்கலாம். இதில் வந்து நான் மடித்து தான் அடிக்க போகிறேன் அப்படிங்கனால ரெண்டு தையல் போட்டு நமக்கு வந்து முடிக்க போகிறோம். இதுக்கு அடுத்து நான் என்ன பண்ண பண்ணணும் அப்படின்னா வி வந்து தைச்சி எடுக்கணும். அதுக்கப்புறமா வேற என்ன பண்ணணும், நம்ம வந்து ரெண்டு டாட்டு பின்னாடி வந்து தைக்கணும். அவ்வளோதான், முடிஞ்சது. நமக்கு ப்ளவுஸே முடிஞ்சது. இந்த இருபது நிமிஷத்துல நான் ப்ளவுஸ் தைச்சி முடித்தேன். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வேறு ஏதாவது டவுட் இருக்குது, இல்லைக்கா இந்த மாதிரி எனக்கு தேவை, இந்த மாதிரி நீங்கள் வீடியோ போடுங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோவில் சொன்னதுக்கு போக நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து எனக்கு டவுட்டாக இருக்குக்கா அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அதை நான் கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து லைனிங் வந்து முக்கிட்டு நான் வந்து தண்ணியில் முக்கி அதுக்கப்புறம் தான் அயன் பண்ணி தைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. நல்ல லைனிங், அதாவது குவாலிட்டி நல்லா இருக்குது லைனிங் அப்படின்னா நீங்கள் அப்படியே தைச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைக்கா ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா அதை தண்ணியில் முக்கிட்டு அதுக்கப்புறம் திரும்ப அயன் பண்ணிவிட்டு நீங்கள் காய வச்சு அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தைங்க. அதனால தான் ஒரு சிலர் வந்து வாங்கிட்டு வர லைனிங்கே வந்து கொஞ்சம் கம்மியான ரேட்டில் வாங்கியிருப்பாங்க, அதனால் அப்படி இருக்கும். கஸ்டமர்கிட்ட கேட்டுக்கோங்க. கஸ்டமர் கம்பல்சரி நீங்கள் எனக்கு முக்கி வந்து அயன் பண்ணி தான் தைக்கணும்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அப்படி தைங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து கட்டாயம் அயன் பண்ணணும் அப்படி தண்ணியில் முக்கி தான் நீங்கள் வந்து தைக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. அதை அதுவுமே நிறைய பேர் வந்து என்ன கமெண்ட்டில் கேட்குறீங்க. அந்த விஷயத்தையுமே வந்து உங்கள் விருப்பம் தான். கஸ்டமர் சொல்கிறாங்கன்னா நம்ம பண்ணி கொடுக்கணும், இல்லை அப்படின்னா உங்களுக்கு எப்படி தைக்கிறது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மாதிரி தைங்க. ப்ளவுஸில் மேக்ஸிமம் என்னென்ன தப்பு வருமோ அது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்கள் கேட்ட கமெண்ட் எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை முக்கால்வாசி பண்ணிட்டேன். அப்படியும் நான் ஏதாவது ஒரு விஷயத்த வந்து மிஸ் பண்ணியிருக்கேன், இல்லை இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் சொல்லலைக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேருக்கு வந்து என்னென்னா நம்மளாலலாம் தைக்க முடியுமா, நம்மளாலலாம் இவ்வளோ ஸ்பீடாக தைக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. டெய்லி வந்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். முடியாதுங்கிறது எதுவுமே கிடையாது. எப்போவுமே நம்ம நினச்சோம் அப்படின்னா நம்மளால் கண்டிப்பாக அதை பண்ண முடியும். இன்னொன்று, டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்க. ஒரு ப்ளவுஸ் தைக்கும்போது அந்த ப்ளவுஸ் தைக்கிறதுல மட்டும் ஃபோக்கஸ்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வந்து சீக்கிரமாக தைக்க முடியும். ஃபோன் பார்த்துட்டு ஃபோன் வந்து பேசிட்டு அப்படி தைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக லேட் ஆகுறது லேட் ஆகுறது தான். அதனால் சீக்கிரமாக முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா சீக்கிரம் முடிச்சுட்டு உங்கள் வேலையை முடிச்சுட்டு அப்புறமா ஃபோன் பாருங்கள். அது வந்து தப்பு கிடையாது. இந்த வீடியோவில் சொன்ன எல்லா விஷயங்களுமே நான் ஃபாலோ பண்ணுறது, நான் வந்து இதுக்கு முன்னாடி இந்த விஷயம்லாம் ஃபாலோ பண்ணி தான் நான் சீக்கிரமாக தைக்க ஆரம்பிச்சது. இதெல்லாம் தான் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இதில் வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு புதுசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். ஒரு சில விஷயம் வந்து எனக்கு இது தெரியும்க்கா அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். நீங்கள் எப்படி இருந்தாலும் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களாலையுமே வந்து தச்சு கொடுக்க முடியும். இப்போ வந்து டாட் வந்து தைக்கிறேன். டாட்டுமே நம்ம வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு தான் விட்டுருக்கோம் அப்படின்னா அந்த ஆஃப் இன்ச்சுக்கு தான் டாட் பிடிக்கணும். இல்லை நீங்கள் வந்து கால் இன்ச் தான்க்கா விட்டுருக்கேன் அப்படின்னா அந்த கால் இன்ச் விட்டு தைச்சிங்க போதும், கரெக்டாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா தைச்சிங்கன்னா கண்டிப்பாக இடுப்பு வந்து டைட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து வி வச்சு கொடுத்துட்டாலும் ஊக்கு வைக்கும் போது நீங்கள் வி கிட்ட வந்து எக்ஸ்ட்ரா ஒரு தையல் வந்து போட்டு கொடுங்க. அதாவது நம்ம வந்து ஒரு வேளை லூஸாக இருந்துச்சுன்னா அதை வந்து லாக் பண்ணுறதுக்காக ஒரு தையல் வந்து இன்னொரு ஊசி வச்சு நம்ம வந்து ஒரு நாட் மாதிரி போட்டு கொடுப்போம்ல, அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒன்று போட்டு கொடுங்க. அது வந்து கரெக்டாக இருக்கும். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.